ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கப் ரவையில் ஒரு கப் பால் சேர்த்து ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும். நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் ரவை சேர்த்துருக்கேன். நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காத ரவை எடுத்திங்கன்னா ஒரு தடவை கடாயில் போட்டு நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் அரை கப்பில் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு கப் ரவைக்கு அரை கப் பால் எடுத்தால் போதும், கரெக்டாக இருக்கும். காய்ச்சி ஆற வச்ச பாலை இதில் சேர்த்துட்டு இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். இதை நல்லா கலந்துட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும், நமக்கு நல்லா சாஃப்ட் ஆயிரும். இது இருக்கட்டும். அதுக்குள்ளேயே சர்க்கரையை வந்து பவுட்ரு பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதில் ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்துடணும். இதில் ஏலக்காய் சேர்த்துறதுனால நல்லா வாசனையாக இருக்கும். இந்தளவுக்கு நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம பத்து நிமிஷம் ஊற வச்ச ரவையை சேர்த்துட்டு விடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். ரவையும் பாலும் இதில் நல்லா குக் ஆகணும். இந்த நெய்யிலேயே நல்லா குக் ஆகி நல்லா உதிரியாக வரணும். இந்த ஸ்டேஜில் வரும்போது நல்லா உதிரியாக நல்லா உதிர்த்து விட்டு நல்லா வேக வைக்கணும். இந்த பால்லையே ரவை நல்லா வெந்து நல்லா உதிரியாக வந்துடும். இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் சேர்க்குறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா உதிர்த்து விட்டு நல்லா கலந்துட்டோம்னா நமக்கு வந்து ரவை நல்லா குக்காகி வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். இதை இறக்கிட்டு கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வறுத்த முந்திரி பருப்பை இதில் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். நமக்கு லட்டு உருட்டுறதுக்கு சூப்பராக வரும். இப்போ நெய் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம பவுட்ரு பண்ண சர்க்கரையை வந்து ரவை நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். ஆறுறதுக்கு முன்னாடி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து லூஸ் ஆயிரும். அதனால் நல்லா ஆற விட்டுட்டு ஃபேனுக்கு கீழே நல்லா ஆறுனதுக்கப்புறம் சர்க்கரை பவுடரை வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நல்லா கலந்து வரும். இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப தண்ணியாயிரும். இப்போது இந்த முந்திரி பருப்பை உள்ளே வச்சு நல்லா வந்து டைட்டாக உருட்டி லட்டு மாதிரி உருட்டி வச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு rava laddu recipe தான் நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கோம். ரொம்பவே சிம்பிளாக ரவையும் பாலும் வச்சு ரெடி பண்ணியிருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் தான் சேர்த்துருக்கோம். ஆனாலுமே நல்ல ஜூஸியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துட்டேன்.
சூப்பரான சாஃப்டான ஒரு rava லட்டு வந்து நம்மளே ஈஸியாக வீட்டில் ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு கொடுக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த rava லட்டு ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நல்ல சாஃப்டாக இருக்கும். நம்ம இதில் தேங்காய் துருவெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்களும் செய் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒரு கப் ரவைக்கே நமக்கு பத்து லட்டு வரைக்கும் கிடைக்கும். பால் சேர்த்துருக்கிறதுனால இதை மூணு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.